தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான நியூஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம தலைவர் டாக்டர் நடிப்பு அரக்கன் diwagar பிபிடி அவரோட இன்ஸ்டா பேஜ் அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகிடுச்சு. இனிமேல் அவர் எப்படி வீடியோ போடுவார்? அவரோட வீடியோக்காக நிறையா ஃபேன்ஸ் காத்துட்ருக்காங்க. ஆனால் இனிமேல் வீடியோ பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் சோகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இன்டர்வியூ அவர் எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நிறையா மீடியாக்கள் அவங்களோட இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணிட்டுலாம் நிறைய பேர் இருந்தாங்க. தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தலைவர் ஆஃப் ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஹெட் வெயிட் அதிகமாகிட்டே போயிட்டு இருந்துச்சு, அதனால் டக்குன்னு ஆஃப் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ அவர் எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுவார், என்ன பண்ணுவாருன்னு தெரில. யூடியூப்பில் வேணால் போடுவாரா என்னன்னு தெரில. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டா பேஜ் வந்து திவாகர் அவரோடது வந்து அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகிடுச்சா இல்லை அவரே க்ளோஸ் பண்ணிட்டாரான்னு தெரில. ஆனால் ஓகே, அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தார் ஏதோ ஒன்று காமெடியாக, அப்படியாவது போயிட்டு இருந்தால் கூட ட்ராக் கரெக்டாக போயிருந்துருக்கும். அவர் வந்து மற்றவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து தான் வந்து அவருக்கு டீ க்ரோத் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அவர் சூப்பராக தான் பண்ணிகிட்டு இருந்தார். டாக்டர் ஒர்க்கும் சூப்பராக பண்ணுறாரு, காமெடியும் பண்ணுறாரு. அவர் காமெடி ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தால் கண்டிப்பாக அவர் ரீச் ஆகிருப்பாரோ, அது அவருக்கு தெரியவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். இது மாதிரி நெக்ஸ்ட் யாராவது வருவாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ரீஎன்ட்ரி தலைவர் தருவாரா அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீடியாக்கள் அடுத்த தலைவர் யாரை தேடி போக போகிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். பாய்.